Welcome to my channel P S Arts and Crafts. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம காளான் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கிற பேக்கெட் காளான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காளான் வாங்குறது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா வீட்டில் முளைக்கிற காளான், வைக்க பொருளில் முளைக்கிற காளான்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது கெட்டது அது சரி தெரியாது. அதனால் நம்ம இந்த பாக்கெட் காளான் வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காளானுடைய இந்த கொடைக்கு கீழே இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல தோல் மாதிரி உரியும். ஸோ அதை அப்படியே இப்படி வச்சு அதை எடுத்தோம் அப்படின்னா அந்த தோல் மாதிரி வரும். அந்த தோல் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அதனுடைய அந்த தண்டு பகுதியிலையும் அந்த கொடை இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதியிலையும் இருக்கிறத க்ளீன் பண்ணிடணும். ஸோ அதை நான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுறேன். அதே மாதிரி அந்த கொடை பகுதியிலையும் லேசாக, அது வந்து ரொம்ப இது சாஃப்டாக இருக்கும், நம்ம லேசாக வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி டஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை ரிமூவ் பண்ணி எடுத்து போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ரிமூவ் பண்ணணும். இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். இந்த காளான் வந்து இப்போ மேலே இருக்கிற பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து அந்த தண்டு பகுதி ரிமூவ் பண்ணிட்டும் க்ளீன் பண்ணலாம், இல்லை அப்படியே வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். சில பேருக்கு அந்த தண்டு பகுதியோடு சேர்த்து டிஷ் செய்வாங்க. இப்போ நான் அந்த தண்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துடுறேன். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்னதாக, இல்லை கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி எல்லா காளானுடைய தோலும் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா காளானையும் சாதாரண தண்ணியில் ஊற்றி முதல்ல எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக அதை மேனேஜ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ லேசாக அப்படியே கிளறி விடுற மாதிரி லேசாக தண்ணியில் அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க, அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த காளான் வந்து நல்லா க்ளீன் ஆகும். ஏன்னா காளான் வந்து அது ஒரு ஃபங்கஸ் இல்லவா, ஸோ அதில் வந்து பாக்டீரியாஸ் வைரஸ்லாம் நிறைய இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அது ஒரு ரெண்டு மூணு டைம் க்ளீன் பண்ணணும். அது இல்லாமல் ஒரு மெயின் மேஜராக கடைசியாக ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதில் நான் ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் காளான் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அந்த காளானில் ஏதாவது பாக்டீரியா ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அது வந்து ரிமூவ் ஆகிடும். அதனால் காளான் எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதுலேயே ஊற விடுங்க. அப்போ நம்ம காளான் வந்து நல்லா ரெடி ஆகிடும். இப்போ அந்த காளான் அதில் நான் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடுறேன்.
இப்படி பண்ணுறதுனால அதில் அந்த காளான் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த காளானில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த காளான் வந்து இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் காளானை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.